வக்ஃப் வாரிய திருத்த சட்டம் மசோதா சட்டமாகிவிட்டது. நான் அதை பார்த்தோம். இப்போ அதுலேருந்து எனக்கு வந்து ரெண்டே ரெண்டு முக்கியமான விஷயத்தை மட்டும்தான் உங்க கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஒன்று வந்து ஒரு சிலரில், ஒரு சிலர்னு கூட சொல்ல மாட்டாங்க, ஒரு ஆளுக்கு மட்டும் இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதால என்னென்னலாம் சொல்லியிருக்கு, அது எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட போகுதுங்கிறத அவரு தான் நல்லா உணர்ந்திருக்காரு, சுத்தமா உணர்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இது என்னன்னா, இந்த வக்ஃபு சட்டத்தை வந்து பேரையே மாத்திட்டாங்க. Upholding minority empowerment and economic development, Ummeed. ஹிந்தியில வந்து உம்மீதுனா நம்பிக்கை, அது ஹிந்தி வார்த்தை, அது டக்குன்னு அந்த மாதிரி ஒரு காயின் பண்ணியிருக்காங்க. அதனோட எக்ஸ்பேன்ஷன் இதுதான், ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த மாதிரி சட்டத்தை மாற்றினதுக்கு அப்புறமா இந்த உம்மீதுக்குள்ள படிச்சு நல்லா தெரிஞ்சுக்கிட்டவங்க பல பேர் கருத்து சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு அரசியல்வாதி பரிபூரணமா அதை முழுமையா புரிஞ்சுக்கிட்டாரு. அவர் எங்க கை வச்சிருக்காங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. சரி, இப்ப நம்ம வந்து எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த செக்ஷன் 40 அப்படிங்கறத எடுத்தாச்சு. அதுதான் முக்கியமான நியூஸாக எல்லாராலையும் பார்க்கப்பட்டது. அது உண்மையானமே மிக மிக முக்கியம். அதுல ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றி மட்டும். இந்த செக்ஷன் 40 படி என்ன அப்படின்னா, இப்போ வக்கு வாரியம் வந்து, இப்போ என்னோட வீடு ஒரு உதாரணத்துக்கு, இது வக்குக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்களோட தான் ஆயிடும். அவங்களுக்கு மனசுல தோணணும், அவ்வளவுதான். ஜஸ்ட் எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு தோணுச்சு, இது வக்கு வாரியத்துது அப்படின்னு அவங்க டிக்ளேர் பண்ணிடுவாங்க வக்கு வாரியம். இதைத்தான் வந்து சில பேர்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, இல்ல அதை வந்து முதல்ல வந்து சர்வே பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் வந்து கலெக்டர் அதை அப்ரூவ் பண்ணணும், அதுக்கப்புறம் அது வந்து கோர்ட்டுக்கு போய் இதுவாகணும்னு. அதை மாதிரிலாம் கிடையாது. பல உதாரணங்கள் இருக்கு. இப்போ கர்நாடகாவில் வந்து ஒரு பெரிய கோவிலுடைய இதை வந்து அப்படியே திடீர்னு என்னோடதுன்ட்டாங்க. கர்நாடகாவில் வந்து பல விவசாயிகள் நிலத்தை வக்ஃப் வாரியம் தன்னோடதுன்னு அறிவித்து அதை சேலஞ்சு பண்ண முடியாத அரசாங்கமும் இப்ப இருக்கிற காங்கிரஸ் அரசாங்கம் உதவி செய்யாதனால பல பேர் வந்து தற்கொலை செய்து கொண்டார்கள் என்று பெங்களூருடைய பாஜக எம்பி தேஜஸ்வி சூர்யா பகிரங்கமா இதுலயே அறிவிச்சிருக்காரு. இதுதான் காரணம் அப்படின்னு ஓப்பனா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு இடத்துல 15,000 ஏக்கர் திடீர்னு ஒரு நாளைக்கு எங்களோடதுன்னு சொல்லிட்டாங்களாம். அரசு ஆமா உங்களோடதுன்னு சொல்லிடுச்சான். நியாயம் அவ்வளவு என்னத்துக்கு? 2013 இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அவங்க தானே புதுசா கொண்டு வந்தாங்க. அதுல 123 சொத்துக்களை வந்து மன்மோகன் சிங் அரசு வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இன்னி வரைக்கும் அதுக்கு என்ன ரெக்கார்டு இது ஒண்ணும் கிடையாது. எல்லாம் வக்ஃபு சேர்ந்தது அப்படின்னா முதல் சொத்து உரிமை அவங்களுக்கு தான், இந்த நாட்டின் மீதுன்னு சொன்னவர் தானே. சரி, இதை வந்து இந்த 2013 ஆக்டை தான் கொண்டு வந்தது யாரு அப்படின்னா மன்மோகன் சிங் ஆட்சியில தான் வந்தது. அதுலதான் இந்த செக்ஷன் 40 இருக்கு. மன்மோகன் சிங் ஆட்சி யூபிஏ இரண்டாவது ஆட்சியாக இருந்தது. அதுல வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த டிஎம்கேல இருந்து திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து எல்லாருமே அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அது என்சிபி பல பேர் அவங்க கூட்டணியில தான் இருந்தாங்க, கம்யூனிஸ்ட் எல்லாமே இருந்தாங்க. தமிழ்நாடு பார்ட்டிகளும் இருந்துச்சு. அதுல பார்ட்டிகள் என்ன, குறிப்பா வந்து டிஎம்கே மேஜர் மெம்பர் இருந்தாங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த சட்டத்தை நிறைவேற்றிருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் வக்ஃபு வந்து தான் நினைச்சாலே ஒரு ப்ராப்பர்ட்டியை அந்த வக்ஃப் வாரியத்துக்கு சொந்தமாக்கி கொண்டு விடும் அப்படிங்கிறது. சரி, இது ஒண்ணாச்சுங்களா? எப்ப வந்து வக்ஃபு வந்து இந்த சொத்து என்னோடது அப்படின்னு அறிவிச்சிட்டாங்கன்னா, அந்த 2013 ஆக்ட் இருக்கு இல்லையா, வக்ஃப் ஆக்ட் வந்து இவர் கொண்டு வந்தாரு, மன்மோகன் சிங் ஆட்சியில கொண்டு வந்த ஆக்ட்ல செக்ஷன் 5 அண்ட் செக்ஷன் 6 இருக்குங்க. அதுபடி என்ன சொல்றாங்க அப்படின்னா, வக்ஃபு இந்த சொத்து என்னோடதுன்னு அறிவித்த உடனேயே இமீடியட்டா அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகணும். எந்த ப்ராசஸ்? சப் ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ் இருக்குல்ல, அவங்க டக்கு புக்குன்னு எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு இவங்களுக்கு பேர்ல டக்குன்னு அதை ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துடணும். அத்தாரிட்டியா வந்து வந்துடணும் அவங்க பேர்ல அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி வேற செக்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க அந்த ஆக்ட்ல. சரி சார், வந்து மற்றவங்களுக்கு என்ன அப்படின்னா, தான் நினைச்சா தான் தோணித்தனமா எதுவும் சொல்லுவேன். இப்ப நான் வந்து வீட்டு ஓனர் என்னோட சொல்லிட்டாங்க, நான் வந்து என்ன செய்யறது அப்படின்னா, இந்த பாருங்க, இதுல வேடிக்கை பாருங்க, நான் மேல போகலாம், போய் அப்பீல் பண்ணலாம். ஆனா அந்த அப்பீல் வந்து நான் 1 இயர்க்குள்ள பண்ணணும். ஒரு வருடத்துக்குள்ள வக்ஃபு வந்து இந்த சொத்து என்னோடது, ரங்கராஜனுடைய சொத்து என்னோடதுன்னு சொன்னதுக்கு அப்புறமா அங்க வந்து ப்ராசஸ் ஆகி ரெஜிஸ்டர் ஆயிடும். சப் ரெஜிஸ்டார் பண்ணி ஆகணும், கம்பல்சரியா பண்ணி ஆகணும், ரொம்ப ஃபாஸ்டா பண்ணி ஆகணும். அது சட்டம் இருக்கு அதுக்கு. நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, ஒரு வருடத்துக்குள்ள வக்ஃபு அறிவிப்பிலிருந்து ஒரு வருடத்துக்குள்ள போய், ஐயா இல்லப்பா இது என்னோடது, இதை பாரு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லி நான் ப்ரூஃப் பண்ணணும். கரெக்டுங்களா? இப்படி நான் எனக்கு கொடுக்க, அதான் லிமிடேஷன் சொல்றாங்க. ஒரு வருடம் தான் எனக்கு லிமிடேஷன், அந்த டைம் கொடுக்கப்பட்டுள்ளது. சரி, அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பாருங்களேன். நான் போய் ட்ரிபியூனல்ல அப்ரோச் பண்றேன், இந்த மாதிரி அப்ளை பண்றேன், சார் இது மாதிரி என்னோடது அப்படின்னு. அந்த வக்ஃபு ட்ரிபுனல்ல தான் நீங்க போக முடியும், கோர்ட்டுக்கெல்லாம் போக முடியாது. ஃபர்ஸ்ட் நீங்க வக்ஃபு ட்ரிபுனலுக்கு போக முடியும். அந்த வக்ஃபு ட்ரிபுனல் யாரு அப்படின்னா அவங்க தான் இருக்காங்க. அதுல வந்து ஜட்ஜா அவங்க தான் இருப்பாங்க, தீர்ப்பு சொல்றவங்க அவங்க. அவங்க கிட்ட போய் நான் கேட்ட உடனே, ஒண்ணு என்னுடைய சொத்து வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு 10 லட்சம் ரூபாய் அப்படின்னா அவர் 9 லட்சம் கேட்பாங்க. கொடுத்தோம்னா என்னோடதாகும். இல்லையா அதெல்லாம் முடியாது, இது வந்து வக்ஃபோடது, உனக்கு அதெல்லாம் ஒத்துக்க முடியாது அப்படின்ட்டுருவாங்க. இதுல ஒரு கேஸ் நடந்திருக்கு, அதனால தான் இதை பத்தி என்னுடைய எக்ஸாம்பிள் எதுக்காக சொன்னேன்னா, அது மும்பையில வந்து ஒரு வீட்டை வந்து ஒரு ஹிந்து தன்னுடைய வீட்டை வந்து வாடகைக்கு ஒரு இஸ்லாமியருக்கு கொடுத்துருக்காங்க, ஒரு லேடி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு 2 வருஷம் கழிச்சு அவங்ககிட்ட அதிகமாக வாடகை கேட்டிருக்காங்க. 2 வருஷம் ஆயிடுச்சுங்க, ஒரு 500 1000 ரூபா சேர்த்து கொடுங்க அப்படின்னு. அவங்க முடியாது அப்படின்ட்டாங்க. முடியாதுன்னா நீங்க காலி பண்ணுங்கன்ட்டாங்க. அவங்க பாட்டுக்கு என்ன பண்ணிட்டாங்க, அந்த லீஸ் அக்ரிமெண்ட்டை வச்சு வக்ஃபுல கொண்டு போய் இந்த ப்ராப்பர்ட்டியை நான் வக்ஃபுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்ட்டாங்க. அவ்வளவுதான், தொலைஞ்சுது. அவர் வீடே போச்சு, அவருக்கு அல்லாடிக்கிட்டு இருக்காரு. இது வந்து உண்மையாக நடந்த விஷயம். இது நான் வந்து எதுவும் கதை கட்டலை. எங்கள் சொசைட்டில சொல்லுவாங்க ஜாக்கிரதை அப்படின்வாங்க, ஏதாவது வாடகை இடை கொடுக்கணும்னாக்கா ஜாக்கிரதை அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்ட ஒரு இது நிகழ்வு. இது நிஜமா நடந்து கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. சரி, இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இதே எனக்கு ஒரு வருஷம் தான் லிமிடேஷன் சொன்னல, ஆனா ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அதுதான் பிரச்சனையா வந்துட்டு இருக்கு ஆக்சுவலா. அதுல வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு 500 வருஷம் அது ஓல்டு, அது வந்து வக்குக்கு சொந்தம் இல்லை. ஆனா வக்கு அதை கிளைம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு அந்த 1 இயர் பீரியட் டைம்லாம் கிடையாது. அவங்களுக்கு 500 வருஷம் ஆனாலும் சரி, 1000 வருஷம் ஆனாலும் சரி, அவங்களுக்கு தான் உண்டு அது அப்படிங்கிற மாதிரி அந்த லிமிடேஷன் அவங்களுக்கு கிடையாது. எல்லாமே ஒரு தலை பட்சமா இருக்கும் இந்த செக்ஷன் 40ல பாத்தீங்கன்னா. சரி, அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, இந்த ட்ரிபியூனலுக்கு போனீங்கன்னா, அதாவது இந்த ஆக்ட் வந்து எந்தெந்த மாதிரி வசதிகளை வந்து இஸ்லாமிய வக்ஃப் போர்டுக்கு செஞ்சு கொடுத்துருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களே தான் வந்து, அதாவது என்னன்னா எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதுவுமே அவங்க தான் நடைமுறைப்படுத்துறது. அதுக்கப்புறம் வந்து ஆள்றது அப்படிங்கிறது இந்த எக்ஸிக்யூட்டிவ் அவங்க தான். அதுக்கப்புறம் வந்து வக்கீலும் அவங்க தான், ஜட்ஜும் அவங்க தான், தீர்ப்பும் அவங்க தான். உலகத்துல எந்த நாட்டிலையுமே இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை நீங்க பார்த்தே இருக்க முடியாது. ஒருதலை பட்சம் இல்ல, அராஜகம். அதுக்கு தான் வந்து இந்த ஆக்ட், இந்த செக்ஷன் 40 பத்தி சொல்லும் போது, 2013 ஆக்டை பத்தி சொல்லும் போது பாஜக எம்பி தேஜஸ்வி சூர்யானா it is a Frankenstein monster அப்படிங்கிறாரு. அது என்னன்னு பாருங்க நீங்க, அவ்வளவு கடுமையா தாக்கியிருக்காரு. எல்லாமே நானே அப்படின்னும் போது யாரால அப்பீல் பண்ண முடியும்? ட்ரிபியூனல்ல போய் யாரால அப்பீல் பண்ண முடியும்? முடிஞ்சது கதைங்கிறாரு அவரு. அந்த மாதிரி சொல்லிட்டு இதுதாங்க இந்த செக்ஷன் 40. இப்ப வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த செக்ஷன் 40 எடுத்தாச்சு, குயோ முறைன்னு கத்துனாங்க. ஆனா எல்லாரும் கத்துனாங்க, அதை எதனால எடுத்தாங்க ஏன் எடுத்தாங்கிறதெல்லாம் அடுத்த பிரச்சனை. வந்து இது நம்ம ஒரு ரீசனை பார்த்துட்டோம் எதனால அது எடுக்கப்பட்டது. ஏன்னா it is a monster act, Frankenstein monster act அப்படிங்கிறதுனால அந்த செக்ஷன் 40 கம்ப்ளீட்டா தூக்கி எரிஞ்சாச்சு. சரி, எரிஞ்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணிருக்காங்கன்னா, இதை வந்து நான் சொன்ன ஒரு முக்கிய தலைவர் அவர் தாங்க அதை உணர்ந்திருக்காரு. இந்த உம்மீது அப்படிங்கிறது இல்லையா, அதை வந்து படிச்சதுல அவர் ஒருத்தர் தான் அதை பத்தி, அதாவது உம்மீது வந்து இன்னும் ஒரு முறை சொல்லிக்கலாம் நம்ம, என்னன்னாக்கா அது வந்து upholding minority empowerment and economic development அப்படிங்கிறது தான். அந்த வந்து படிச்சு எல்லாம் செஞ்ச போது அசாசுதீன் ஓவைசி மட்டும்தான் அதை பத்தி முன்னெடுத்து சொல்லியிருக்காரு. இந்த உம்மீதுல வந்து 2 சப் செக்ஷன் இருக்கு. ஒன்னு வந்து 3D and 3E அப்படின்னு ஒரு செக்ஷன் இருக்கு. அந்த செக்ஷன் படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த புதிய சட்டம் இருக்கு இல்லைங்களா, உம்மீது சட்டம் 2025, இது பழசு, எல்லா சட்டத்தையும் அது ஓவர் ரூல் பண்ணிடும், அதெல்லாமே அப்ளிகபிள் ஆகாது அப்படிங்கிறாங்க. இனிமே ஏதாவது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. பழசு எதுவுமே ஆகாது. எந்த சொத்துக்களும் முன்னாடியே எடுத்திருந்தாங்களா, முன்னாடி எடுத்ததோ இல்லை இப்ப எடுத்திருக்கிறதோ இப்ப வச்சிருக்கிறதோ, இனிமே இது மாதிரி செய்ய முடியுமோ, எதுவுமே செல்லுபடி ஆகாது. எல்லாமே வந்து சப்ஜெக்ட் டு வெரிஃபிகேஷன் அப்படின்ற மாதிரி தீவிரமா இறங்கி அடிச்சு சொல்லியிருக்காங்க. இது சப்ஜெக்ட் டு வெரிஃபிகேஷன். இதுல குறிப்பா அவங்க எங்க பார்க்க செய்யறாங்க அப்படின்னா, இந்த ஏன்ஷியன் மான்யூமெண்ட் ஆக்ட், அது ஏன்ஷியன் மான்யூமெண்ட் பிரிசர்வேஷன் ஆக்ட்னு ஒன்று இருக்கு, 1904ல வந்தது. அதுக்கப்புறம் Ancient Monuments and Archaeological Sites and Remains Act, இது வந்து 1958ல வந்தது. இதை வச்சுக்கிட்டு தான் நான் வந்து நீங்க ஆட்டம் போட்டீங்க. அந்த பாப்ரி மஸ்ஜித் இதுல ஹிஸ்டாரிக்கல் மான்யூமெண்ட் தொடக்கூடாது செய்யக்கூடாதுன்னு இருந்ததை இப்ப எடுத்துட்டாங்க. இதை அவர் உணர்ந்துட்டாரு. ஓவைசி மட்டும்தான் இதை பத்தி பேசியிருக்காரு, வேற யாருமே இதை பத்தி பேசவே இல்லை. அதான் பாருங்க, தூண்டல்காரனுக்கு மிதவு மேல கண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த இடத்துல தன்னுடைய இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு வரும் அப்படிங்கிறத கரெக்டா புடிச்சிருக்காரு அவர். ஒருத்தர் தான் உணர்ந்து டிவியில கண்ணாப்பின்னு திட்டி தீர்த்திருக்காரு. பார்லிமெண்ட்லயுமே அந்த காப்பி கொடுத்துருப்பாங்களா எல்லாருக்கும் படிக்கிறது, அதை கிழிச்சு போட்டாரு அவர். அவ்வளவு கோவம் வந்திருக்காரு. அப்படியே தலையில இப்படி கை வச்சுட்டு ஓட்டு எடுத்து நீங்க பாத்துருக்கணும், தலையில இப்படி கை வச்சுட்டு உட்காந்துருக்காரு. அப்படி முடிஞ்சது கதை. அப்பதான் அவர் என்ன சொல்றாரு, ஒரு பேட்டியில என்ன சொல்றாருன்னா, இதன் மூலமாக அவங்க எதை சிதைச்சிருக்காங்க அப்படின்னா பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்டும் போயிடுச்சு. ஏன்னா என்ன சொல்லிருக்காங்க, இனிமே இந்த 2025 ஆக்ட் படி தான் எல்லாமே வரணும், பாஸ்டா இருக்கட்டும் பிரசன்டா இருக்கட்டும் அப்படின்னு. ஆக மொத்தம் எந்த ஆக்ட்லயுமே செல்லாதுங்கிறாங்க. ஆர்கியலாஜிக்கல் சர்வே செல்லாது, மான்யூமெண்ட் பிரிசர்வேஷன் செல்லாது, பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் செல்லாது அப்படிங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு கதறி இருக்காரு. அப்படியே இப்ப சம்பல்ல வந்து கேஸ் போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க இல்லையா, காங்கிரஸ் கூட வந்து இது பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் படி இதை எடுக்கக்கூடாது செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க, ரிஜாயிண்டர் கொடுத்துருக்காங்கன்னா கோர்ட் ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க, இனிமே ஒரு காகிதம் கூட இனிமே கொடுக்கக்கூடாது. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமே நீங்க கொடுக்க வேண்டிய பேப்பர் எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமே ஃபர்தரா இன்னும் கொடுக்கக்கூடாது, மற்ற கோர்ட்டுகளையும் வேற ஆர்டர் போட்டிருக்காங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா. அந்த மாதிரி இப்ப வந்து இந்த சம்பல்ல வந்து நீங்க ஆர்கியலாஜிக்கல் சர்வே எடுத்து ஒன்றும் பண்ண முடியாது, எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் இது வந்து மஸ்ஜித் தான் அப்படின்ட்டு. இதுக்கு அடியில கோவில் இருந்ததுன்னா நீங்க ஒண்ணுமே செய்ய மாட்டீங்க. பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் படி நீங்க கிளைமே பண்ண முடியாதுன்னு இருந்ததுல இது இந்துக்களோடது யா கொடுத்துருங்க அப்படின்னு, அதுவும் இனிமே நடக்காதுங்கிறது. ஆக மொத்தம் அவர் ஓப்பனாவே ஒரு டிவி இன்டர்வியூல நான் கேட்டேன், சம்பல்ல இனிமே ஒரு மசூதி கூட எங்களோடது கிடையாது. அதை தவிர வந்து சம்பல்ல ஒரு மசூதி கூட கிடையாதுன்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களுக்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்காரு, வாங்க விழித்துக் கொள்ளுங்கள், இந்த சட்டத்தினால வந்து மிகப்பெரிய பாதிப்பு இருக்கு, விழித்துக் கொள்ளுங்கள். இஸ்லாமியர்களுடைய கபரிஸ்தான் சொல்லுவாங்க, அதாவது இது இடுகாடு, அந்த இடம் எல்லாமும் நம்ம கையை விட்டு போயிடும், இஸ்லாமியர்களுடைய எல்லா சொத்துக்களும் பறி போய்விடும், எந்த மசூதியுமே நம்ம கிட்ட இருக்காது. இதை வந்து தான் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுங்கிறத மட்டும் சொல்லிட்டு அதை முடிச்சிடறேன். என்னன்னா, இஸ்லாமியரோட மசூதி எல்லாம் இருக்காது அப்படின்னா அப்ப நீங்க வேற யாரோ இடத்த ஆக்கிரமிச்சுக்கிறீங்கன்னா இன்டைரக்டா ஒத்துக்கிறீங்க. இந்த மசோதாவை இந்த மாதிரி அவர் புலம்பி தீர்த்து இருக்கிறத எனக்கு தெரிஞ்ச யாருமே அதை கண்டுபிடிச்சு சொல்லல, அவர் ஒருத்தர் தான் சொல்லியிருக்காரு. அடுத்ததா என்ன அப்படின்னா, இந்த சட்டத்தை தான் நீங்க கொண்டே வரக்கூடாது, திரும்பி எடுத்துக்கணும், இந்த சட்டம் வரவே கூடாது அப்படிங்கிற தீர்மானத்தை தமிழ்நாடு சட்டசபையில நிறைவேற்றிருக்காங்க. எவ்வளவு ஒரு பாதகமான ஒரு பாதிப்பு மிக மிக அதிகம் அளிக்கக்கூடிய ஒரு சட்டம் இந்துக்களுக்குங்கிறத தீர்க்கும் அப்படிங்கிறது என்னன்னா, பல இஸ்லாமியர் குழுக்களும் கிறிஸ்டியன்ஸும் எல்லாம் கொண்டாடி இருக்காங்க.
ஆக நமக்கு என்ன தெரிய வருதுன்னு நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்சர்வ் பண்ணுங்களேன். ஓவைசிக்கு தெரிஞ்சிருக்கு மோடி, ஷா அண்ட் கம்பெனி வந்து எந்த இடத்துல அடிமடியில கையை வச்சுட்டாங்க, நம்மளுடைய மசூதிகள்லாம் நம்ம இத்தனை நாள் என்ஜாய் பண்ணிட்டு இருந்ததெல்லாம் ஒரு முடிவுக்கு வரப்போகுதுன்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா நம்ம அப்படிங்கிற கேள்விக்குறி கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு எனக்கு. என்ன செஞ்சிட்டாரு என்ன செஞ்சிட்டாருன்னு கேட்டுக்கிட்டே இருக்கோம். உன்னுடைய வருங்கால தலைமுறைக்கு செஞ்சிருக்காருங்கிறத எப்போ உணர போறோமோ தெரியல, அவ்வளவுதான். இன்னொன்னு ஒன்று சொல்றேன் பாருங்க, All India Muslim Women Personal Law போர்டுன்னு ஒன்று இருக்கு. All India Muslim Personal Law போர்டுன்னு ஒன்று இருக்கு. அதுல வந்து விமன்ஸ் பர்சனல் லா போர்டுன்னு ஒன்று இருக்கு. அவங்க வந்து இந்த சட்டத்தை வரவேற்றிருக்காங்க. இத்தனைக்கும் அவங்க சன்னி வகுப்பை சேர்ந்தவங்க தான். மற்ற மாதிரி இந்த ஷியாவோ இல்லை பஸ்மண்டாவோ அந்த வகுப்பை சேர்ந்தவங்க அவங்களே இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, வரவேற்றிருக்காங்க. ஸோ இதை பார்க்குறேன். ஸோ இது மாதிரி ஒரு ஸ்பெஷல் ஐட்டமாக உங்க கூட ஷேர் பண்ணலாம். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சது தான். அது விமன் எம்பவர்மெண்ட் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்றதெல்லாம் அதை வந்து நம்ம ஜாஸ்தி டிஸ்கஸ் பண்ண வேணான்ட்டு தான் இந்த ரெண்டே பாயிண்ட் தான் முக்கியமாக. செக்ஷன் 40, அதுக்கப்புறம் இந்த செக்ஷன் 3D and 3E அதன் வந்துருச்சு அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.